வாங்க எஸ்கே, வந்ததுக்கு மகிழ்ச்சி. ஃபேக் ஐடிங்க தொல்லை தாங்க முடியல. பூரா போயிலும் எஸ்ஐ சாரிங்க ஃபேக் ஐடியாவே இருக்காங்க. அன்புஜி, நாங்கள் சென்னை தான், நீங்கள் எந்த ஊர்? ஏன்பா தளபதி வெறிய நீ இவ்வளோ வெறியா வர? ஏன் கோ என்ன செய்தார் ஒருத்தர், அவரால் நன்மையும் செய்து விட்டார். ஜெகன் தம்பி ஹாய். ஏ விஜய், என்னடா உன் பிரச்சனை? ஃபேக் ஐடி போடா, வேற வேலை இருந்தா போய் பாரு போடா. காதர், உங்களுக்கு என்ன ஆன்சர் பண்ணணும் சொல்லுங்க. பிரியா தர்ஷினி ஹாய்.
இதோ
பட்டு வா இங்க. பட்டு, அங்க ஒரு காக்ரோச் போச்சுமா, அவ பிடிக்க திரியிறான்.
அவதான் பிடிக்கும்.
வாங்க அகில் தம்பி, welcome. Thank you so much தம்பி. கண்ணன் ஹாய். ஹாய்மா பிரியதர்ஷினி, ஹலோ, welcome டா. Thank you Ram. பரவாயில்லையே, ஆச்சரியமா இருக்கே, ஒன்றும் புரியல. இப்படி சொல்லிட்டு அடுத்து திட்ட போறீங்களா? ரெடியா இருக்கணுமா? சரி பண்ணுங்க, நடத்துங்க. எப்பா ஆஹா, எப்பா தம்பின்னு சொல்லாம தாத்தான்னு கூப்பிடுவாப்பா. என்ன பண்றது ஜேபி சிஸ்டர், ஒன்றும் சொல்ல முடியாது.
பட்டு
இவனுங்க இப்படித்தான் கமெண்ட் பண்ணுவானுங்க.
வாமாங்க,
டாடிமா మాట్లాడతావా దీంట్లో? కొంచెంసేపు అట్లనే మాట్లాడి అంతే, క్లోజ్ చేయకపోతాం దాన్ని. చాలు.
வாங்க வாங்க, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
சுரேஷ் ஹாய். சேலமா நீங்க?
ஹாய் பேபி, வாங்க.
அன்புஜி
என்ன சாமி, எப்படி இருக்கீங்க?
தூக்கம் வருது. ஒரு
சாப்பிட்டீங்களா?
Thank you SK.
இல்லையே.
Hi Vignesh. படிக்காதீங்க சிஸ்டர்.
இல்லை சாமி. அது பன்னீர், வாணி பன்னீர்.
ஏ சும்மா கியா, என்னடா பேரு புறம்போக்கு டேஷ் பட.
இது பன்னீர் தானே? வாணியா இல்லை பன்னீரா? ஆம்பளையா இல்லை பொம்பளையா? முதல்ல
அது ஃபேக் ஐடி மொத்தத்துலம்மா. கதிரவன் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
கேக்கை ஹாய் ப்ரோ, வாங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
Thank you Ram. பரவாயில்லையே, நல்லா திருந்திட்டீங்களா?
முகமது ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஓ, இன்னைக்கு லீவ் கொடுத்துருக்கீங்க. பிங்கிமா, ஹாய் பிங்கி.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு பிரதர்?
ஹாய் மணி.
Okay bye Anbuji brother, bye.
sister, நீங்க வீட்டில்?
Thank you S K, bye. உங்க இந்த ஃபேக் ஐடிங்களை ரிமூவ் பண்ணுறதே பெரிய ப்ராசஸ்.
நாங்க இன்னைக்கு சிக்கன் செஞ்சோம். சலாம் அலைக்கும் பிரதர்.
வள்ளிக்கும் செல்லமும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பரோட்டா சிக்கன் சாப்பிட்டேன் பிரதர். ஓகே ஓகே, சூப்பர், வேற லெவல். பரோட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிக்கன் காம்பினேஷன் நல்லா இருக்கும். கேரளாவில் நல்லா இருக்கும்.
தூக்கம். Hi sister,
hi editor boys, வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்?
குட் நைட் எல்லாருக்கும்.
ஒரு நாள் சாப்பிடலாம்.
நான் உங்களை திட்டணும் எண்ணம் இல்லை.
ஓகே ஓகே, நீங்க சொன்னா சரிதான்.
அப்புறம் ஏன் ராம் திட்டுனீங்க நேற்று? நீங்கள் தானே வந்தீங்க, இப்போ நீங்கள் தானே அப்படி சொன்னீங்க.
அகில் ராஜா வாங்க.
சரி விடுங்க, நீங்களே திருந்துறீங்க போங்க.
அகில், சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
ப்ளீஸ் மொபைல் நம்பர் நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, சொல்லட்டா?
எப்படி இருக்கீங்க?
Zero nine eight seven six zero.
எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு கேரளா போகவே முடியாது.
P K hi.
தலையே காட்ட முடியாது கேரளா. ஏன்னா அவ்வளோ மழை பெய்யும்.
என்ன தானே நாளைக்கு மீட் பண்ணிடுவீங்க.
அக்காவை கூப்பிட்டுட்டாரு எனக்கு.
இப்போ சொன்னேனே, நோட் பண்ணிக்கோங்க.
அக்காவுக்கு தான் பத்து
இப்போ சொன்னேனே. வருண் பாலா, எதுக்கு கண்ணை மூடின்னு சிரிக்கிறீங்க?
சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
கண்ணை திறந்துக்கிட்டே சிரிங்கப்பா. என்னப்பா இப்படி பண்றீங்க? எஸ்கே உள்ள இருந்தீங்கன்னா அந்த வாணி.